அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் மொழியினுடைய தொன்மை மற்றும் சிறப்பு அந்த ஒரு டாபிக்ல இருந்து தமிழர்களுடைய முக்கியமான ஒரு தலைப்பான உலகளாவிய தமிழர்கள். ஓகேவா? உலகளாவிய தமிழர்கள் அப்படின்னா, இப்போ தமிழின் தொன்மை என்ற ஒரு தலைப்புல தமிழ், தமிழர்கள், தமிழ் மொழி இதனுடைய சிறப்பு தான் படிக்கணும். ஓகேவா? அப்போ சிறப்புகள்ல இந்த டாபிக்ல என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா, உலகம் முழுவதும் தமிழர்கள் எப்படி வாழ்றா, எப்படி போனாங்க, உலகம் முழுவதும் தமிழ் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அந்தந்த நாடுகள்ல திருவிழாக்கள் தமிழ் முறைப்படி கொண்டாடப்படுகிறது, இது போன்ற விஷயங்களை பத்தி படிக்க போறோம். அது மட்டும் இல்லாம பல நாடுகள் தமிழை ஆட்சி மொழியை அறிவிச்சிருக்கிறாங்க. சில நாடுகள்ல பணத்தாள்ல தமிழ் மொழியை பயன்படுத்தி இருக்கிறாங்க. சில நாடுகள்ல அரசியல் கட்சி தலைவர்கள் குடியரசுத் தலைவராகவும் தமிழர்கள் இருந்திருக்கிறாங்க. இதுல எப்படி நடந்துச்சு, அந்த நாடுகள்ல எப்படி தமிழர்கள் போனாங்க, அப்ப உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எப்படி அந்த நாடுகளுக்கு சென்றார்கள் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சின்ன கதை தான், அழகா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இப்ப நான் சொன்ன தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் என்னென்ன நாடுகள் இருக்கு, தமிழர்கள் அரசியல் ரீதியாக உயர் பதவியில் எப்படி அமர்ந்தாங்க, அவங்க வந்து எப்படி இருந்தாங்க இந்த நாடு அப்படின்னு பார்க்க போறோம். இதுதான் சிம்பிளான விஷயம் தான், ரொம்ப நல்ல ஒரு பாடம், இது பார்த்துடலாம். ஓகேவா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம்மளுடைய தமிழ் குடி. அப்போ இந்த ஒரு பாடல்ல இந்த ஒரு பேரால சொல்றாங்க அப்படின்னா, நீ என்ன பண்ணணும், ஒரு எக்ஸாம் படிக்கிற பசங்க என்ன பண்ணணும், இப்ப பாருங்க இந்த கோட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என தமிழினத்தின் தொன்மையை பாருங்க, தமிழினத்தின் தொன்மையை புறப்பொருள் வெண்பா மாலை கூறும். ஓகேவா? அப்போ இந்த வரி எந்த நூலில் எடுக்கப்பட்டது அப்படின்னா புறப்பொருள் வெண்பா மாலையில வந்து கொடுத்திருக்கிறாங்க தமிழர்களுடைய தொன்மை பற்றி. இப்போ இந்த வரியில இந்த பேரான சொல்றாங்க அப்படின்னா, உலக மானிடவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க அப்படின்னா, முதலில் தோன்றிய மனித இனம் தமிழகத்துல தோன்றியிருக்கு, முதலில் தோன்றிய மொழி தமிழ் இனம் தான் அப்படின்னு வந்து அவங்களோட கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அப்போ குமரி கண்டத்தில் தான் பிறந்த மனிதர்கள் தமிழ் உலகம் முழுவதும் பரவி இருந்திருக்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம வந்து ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கணும். ஓகேவா? இங்க பாருங்க, இந்த வரியில சொல்றாங்க அப்படின்னா தமிழின பரவல் கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் உள்ள நாடுகள் வந்து ஐநால வந்து பதிவு பண்ணுவாங்க. அதாவது ஐநாவில வந்து ஒரு உறுப்பு நாடுகளாக பதிவு பண்ணுவாங்க. இது பழைய புத்தகம், சும்மா ப்ரூஃப்மா சொல்றாங்க பாருங்க. உலகம் முழுவதும் உள்ள 192 நாடுகள் மற்றும் 43 ஆட்சி புலங்கள், அதாவது பதிவு செய்யாத நாடுகள் ஆக மொத்தம் பாத்தீங்க அப்படின்னா 43, 3 ஏழு போட்டா 95, ஒரு 40, கிட்டத்தட்ட 135 நாடுகள், ஓகேவா சார், 235 நாடுகள்ல கிட்டத்தட்ட 154, ஓகேவா, 154 நாடுகள்ல தமிழர்கள் தமிழினம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த விஷயம் வந்து இந்த நம்பர்ஸ் வந்து நம்மளுக்கு தேவையில்ல, இப்ப மாறிடுச்சு, நிறைய நாடுகள் ஆட் ஆயிடுச்சு, சேர்ந்துட்டாங்க. இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா ஐநாவால பதிவு செய்யப்பட்ட நாடுகள், பதிவு செய்யாத நாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அந்த 235 நாடுகள்ல 154 நாடுகள்ல தமிழ் இனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, பரவி காணப்படுகிறது தமிழ் இனம் அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாம 10 தமிழர்கள் முதல் 7 லட்சம் தமிழர்கள் வரை, 7,50,000 குறைந்தபட்சம் ஒரு இந்த நாடுகள்ல 10ல இருந்து 7,50,000 லேக்ஸ், ஓகேவா, தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், உலகம் முழுவதும் பரவி காணப்படுகிறதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து நம்மளோட சிறப்பு ஞாபகம் வச்சுங்க. நாளைக்கு நீங்க மெயின்ஸ்ல போயிட்டு ஒரு கண்டென்ட் மாதிரி தமிழுடைய சிறப்புகளை எழுதுக அப்படின்னு ஒரு வரி கொடுத்துட்டாங்க அப்படின்னு வச்சுங்களேன், இந்த கண்டென்ட்டை நீங்க நல்லா எழுதலாம், அழகா மார்க் அள்ளி தருவாங்க மெயின்ஸ்ல. ஓகே, பாருங்க, தமிழர் புலம்பெயர காரணம் என்ன? தமிழர் வந்து புலம்பெயர காரணம் என்னன்னா, ஒண்ணு வாணிகம் செய்வதற்காகவும், இன்னொன்று வேலை வாய்ப்புக்காகவும் தமிழர்கள் வேறு ஒரு நாட்டுக்கு சென்று இருக்கலாம். இது ஒண்ணு சொல்றாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, சங்ககால இலக்கியங்கள்ல ஔவையார் சொல்றாங்க பாருங்க, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. திரைக்கடல்னா கடல் தாண்டி சென்றும் நீ பொருள் ஈட்டி கொண்டு வா அப்படின்னு சொல்றதுதான் இதனுடைய கருத்து. ஓகேவா? அப்போ அந்த காலகட்டத்திலே தமிழர்கள் நாடு கடந்து சென்று பொருட்கள் ஈட்டி வந்திருக்கிறாங்க என்பது நீங்க ஆழ்த்தவங்க எழுந்துக்கணும். அது மட்டும் இல்லாம சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு எதுல காணப்படுதுன்றாங்க? மணிமேகலையில காணப்படுகிறது. ஓகேவா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட். சாதுவன் என்ற வாணிகம் செய்யும் பொருட்டு என்ற நபர் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றிருக்கிறான் என்ற ஒரு கருத்து மணிமேகலை கூறப்படுகிறது. இது ஒரு பாயிண்டா நீங்க எடுத்து வச்சுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். உலகம் முழுக்க தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா ஒண்ணு வணிகம் பண்ணிருக்கணும், வணிகத்துக்காக போயிருப்பாங்க, இல்ல வந்து வேலை தேடி போயிருப்பாங்க, இல்ல பொருள் ஈட்டி வர சென்றிருப்பாங்க. இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. ஆங்கிலேயர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள் நம்மளை அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது இங்க வந்து ஒரு மிகப்பெரிய பஞ்சம் ஏற்படும் காலத்திலும் சரி, வேலையின்மையின் காரணமாக சரி, ஆங்கிலேயர்கள் அடிமைகளாக அவங்களுடைய அடிமை கொண்டுள்ள நாடுகளுக்கு பணி செய்வதற்காக கூட்டிக் கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலையும் பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மக்கள் உலக இடத்துல பரவி காணப்படுகிறாங்க. இது வந்து நம்ம ஐஎன்எம்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த கூலி முறை, ஒப்பந்த கூலி முறை அடிப்படையில தமிழ் மக்களை என்ன பண்றாங்க, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு கூலியின் அடிப்படை, ஓகேவா, ஒப்பந்த தொழிலாளர்கள் அடிப்படையில பணிக்காக கூட்டு போயிருக்காங்க. பிளஸ் அங்கே அவங்க ஸ்டே ஆயிட்டு இருக்காங்க. இப்படியும் ஒரு வகையில மக்கள் பரவி இருந்திருக்கிறாங்க சொல்லிட்டு இந்த இதனுடைய சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து பண்பாட்டு நிலை. இங்க பாருங்க, தமிழர்கள் சிங்கப்பூர், மலேசியா, பினாங்கு தீவு ஆகிய நாடுகளில் கோவில்கள்ல இன்று கூட இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னா திருவிழாக்கள் சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். பரப்பளவில் சிறிதான யூரியனின் தீவு, இங்கு வாழ்பவர்கள் கூட தமிழ் முறைப்படி திருவிழாக்கள், தீமிதி திருவிழா, தேர் இழுக்கிறது, இது போன்ற திருவிழாக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஓகேவா? இது பாருங்க, பிரெஞ்சுக்காரனுடைய புதுச்சேரி, காரைக்கால், பிரெஞ்சுக்காரர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த புதுச்சேரி, காரைக்கால் போன்ற பகுதிகளில் வாழ்ந்த மக்களை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒப்பந்தத்திற்காக கூட்டிக் கொண்டு சென்று பிரான்சினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த தீவு. ஓகேவா? இது ரியூனியன் தீவு. ஓகேவா? இந்த தீவுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் வாழ்ந்த தமிழ் மக்களை கூட்டிக் கொண்டு சென்று அங்க ஒப்பந்த கூலி அடிப்படையில வேலை வாங்கியிருக்கிறாங்க. பிறகு அங்கேயே அவங்க இருந்துட்டு இருக்காங்க. சரியா? இவங்க கூட போய் பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பிரெஞ்சு மொழி பேசுகிறார்கள், மொழி கத்துக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் தமிழை பேசாத போதும் தமிழம் தம் பண்பாட்டு கூறுகளை மறவாது இன்றளவும் சிறப்பாக கோவில்களில் என்ன பண்றாங்கன்னா திருவிழாக்கள், காவடி எடுப்பது, தேர் இழுத்து நடைபெறுதல் இதெல்லாம் பண்றாங்களாம். நான் சொல்றேன் பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். பிரெஞ்சுக்காரன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா அவங்களுடைய கட்டுப்பாடுல இருக்கக்கூடிய சில பகுதிகளுக்கு காரைக்கால் மற்றும் புதுச்சேரியில இருந்து தமிழ் மக்களை அழைத்து கொண்டு சென்றிருக்கிறான் ஒப்பந்த கூலி அடிப்படையில. அங்க போயிட்டு அப்படியே காலம் மாற மாற என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பிரெஞ்சு மொழி பேசுறவங்களாக வாழ்றாங்க. தமிழ் மொழி பேசலைன்னா கூட அவங்களுடைய திருவிழாக்கள் செய்யும் முறை, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், பண்பாட்டு முறை எப்படி இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டுல நம்ம எப்படி கொண்டாடுவோம், ஒரு திருவிழாவுக்கு தீ மிதிச்சல், தேர் இழுக்கிறது, காவடி எடுக்கிறது, இதெல்லாம் பண்றோம் இல்லையா, அதே மாதிரி அவங்களும் பண்றாங்களாம். அவ அப்படியே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் என்ன விஷயம்ன்றது. ஓகேவா? இது போல விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே தான் நம்ம என்ன சொல்றாங்க, தமிழர்கள் பரவி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இலங்கையில பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 95, 92 5 விழுக்காடு மக்கள் தமிழிலேயே கல்வி பயில்றாங்க. அது மட்டும் இல்லாம சிங்கப்பூர், மொரிஷியஸ், மலேசியா, பிஜி தீவுகள், தென்னாப்பிரிக்கா, கனடா, பிரிட்டன் ஆகிய நாடுகளில் தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்கப்பட்டு வருகிறது. இது முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க. சரியா? இது முக்கியமான ஒரு பாயிண்ட். எந்தெந்த நாடுகளில் தமிழ் மொழி ஒரு பாடமாக கற்பிக்கப்பட்டு வருகிறது? தவறானதை தேர்வு செய்க.
2-3 கொடுத்துட்டு சரியானது எது அப்படின்னு கேட்பாங்க. இது ரொம்ப அழகா நீட்டா எழுதி வச்சுக்க வேண்டியதுதான். ஓகேவா? இந்த பாயிண்ட் கட்டம், இந்த பாக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்க. அமெரிக்க நாட்டு பேராசிரியர்களான V S Rajan, George L Hart, Kausalya Hart, Sim Lind Home, Indira Norman Hal Sipmon, W Clothey, James Franca, மறைந்த பேராசிரியர் AK Imanu Ramanujam ஆகியோர் தமிழுக்கு ஆற்றிய அருமணிகள் போற்றத்தக்கது. இதெல்லாம் ஒரு முக்கியமான பாயிண்ட். ஓகேவா? ரைட், அடுத்து அப்படியே போலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் ஆட்சி மொழி. ஓகேவா? தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் என்னென்ன நாடுகள்? இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. இது 3 நாடுகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுங்க. நியூ புக்ல இன்னும் அழகாக கொடுத்துருப்பாங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட், தமிழர்கள் அடைந்த உயர்வு என்ன? அதாவது என்னதான் நம்ம யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கு புறநானூற்றின் வாயிலாக கணியன் பூங்குன்றன் எழுதிய அந்த வாயிலாக நம்ம எல்லாருமே ஒன்று என்று நினைத்தாலும், நம்மளுடைய என்னதான் நம்ம மற்ற நாடுகளில் போயிட்டு ஒப்பந்த கூலியை செஞ்சாலும் காலப்போக்கில் என்ன மாறி இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. அங்கு தமது திறமையை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. தம் திறமையை நிலைநாட்டி உயர் பதவிகள் போன்றவற்றில் பணியாற்றி வருகிறார்கள். அவர்கள் தொழில் துறையிலும் கல்வித்துறையிலும் கணினி துறையிலும் காலூன்றி சிறப்புடன் பணியாற்றி வருகிறார்கள். அடிமைகளாகவும் கூலிகளாகவும் சென்ற நிலை மாறி இன்று கல்வித்திறனையும் அறிவாற்றலையும் ஆளுமை திறனையும் வெளிப்படுத்தும் வகையில் உயர் பதவிகளில் பணியாற்றும் நிலைக்கு தமிழர் உயர்ந்துள்ளனர். தாம் உயர்ந்து மட்டுமல்லாமல் தன் தாய்நாட்டுக்கு பெருமை வளமும் சேர்த்து வருகின்றனர். பாருங்க எவ்வளவு சொல்றாங்க பாருங்க, சிறப்பானதா இல்லையா? இந்த வரி படிக்கும் போது என்னத்தான் நம்ம ஒப்பந்த கூலி தொழில் போயிட்டு அங்க அடிமையா இருந்தாலும் அந்த நிலை மாற்றி அறிவார்ந்தவராகவும் ஒரு ரூல் பண்ற அளவுக்கு நம்ம வந்து வளர்ந்துருக்கிறோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சிறப்பானது ஒண்ணு. இதெல்லாம் வந்து அழகா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. இதெல்லாம் மனப்பாடம் பண்ண சொல்ல அவசியமே கிடையாது. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. நம்மளுடைய தமிழருடைய பெருமையை வந்து நம்ம பறைசாற்றணும்ல. தமிழருடைய இதுவை நம்ம வந்து என்ன பண்ணோம், புரிஞ்சுக்க வேண்டியதுதான். புரிஞ்சுட்டா நம்மளுக்கு வந்து ஒரு நம்மளுடைய வரலாறு நமக்கு தெரிய வரும். நம்ம நம்ம தமிழ் மொழியினுடைய எப்படி இருந்துச்சு, என்ன ஆனது என்பதை இதன் வாயிலாக அறிஞ்சிக்கலாம். ஓகேவா? ஆட்சி நிலை பாருங்க. இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் உயர் பதவிகள்ல தமிழர்கள், ஓகேவா, உள்ளாட்சி தேர்தல்கள்ல வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்புகளையும் கவனித்து வராங்களாமா தமிழர்கள். ஓகேவா? இங்கிருந்து சென்ற தமிழர்கள் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்ல உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்புகள் வகித்து வராங்க. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சர் என பல பதவிகளும் அதிகார பதவிகளும் வசதி இருந்து கொண்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்லாம சிங்கப்பூர், மொரிசியஸ் ஆகிய நாடுகள்ல பிரசிடென்டாகவே, குடியரசுத் தலைவராகவே ஒரு தமிழர் இருந்திருக்கிறாங்க. தமிழர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு தமிழினத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயங்கள் நடந்திருக்கிறது என்பதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்து அது மட்டும் இல்லாம சொல்றாங்க பாருங்களேன், அவங்க பல விஷயங்களை தமிழகத்தில் கொண்டு போறாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, பல்வேறு காரணங்களாக புலம்பெயர்ந்து அயல் நாடுகளில் வாழ்ந்து வந்தாலும் தம் தாயகத்தை மறவாமல் இருக்கிறார்கள். தாயகத்தில் உள்ள வளங்களை தம் வாழும் இடங்களுக்கு கொண்டு செல்கிறார்கள். இப்போ தன்னுடைய தாய் நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகளுக்கு கொண்டு போறாங்களாம். என்ன கொண்டு போறாங்க பாருங்க, உணவுப் பொருள்கள், உடைகள், திருவிழாக்களுக்கான பொருள்கள், இசைக்கருவிகள், தமிழ் நூல்கள், இதழ்கள், கோவில் சிலைகள் என பண்பாட்டுக்கு தேவையான தாயகத்திலிருந்து கொண்டு எடுத்துட்டு போறாங்க. கலை நிகழ்ச்சி நகர்த்துறாங்க இல்லையா, ஃபாரின் எல்லாம் கலை நிகழ்ச்சி நடத்தும் போது கலை நிகழ்ச்சிக்காக தமிழ் பண்பாட்டு விஷயங்கள் தெரிவித்ததுக்காக தமிழ்நாட்டில் சில கிராமிய பாடல்கள், கூத்து முறை போன்ற செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கிருந்து அழைச்சிட்டு போறாங்க. இந்த பாருங்க, கலை நிகழ்ச்சிகளுக்கு தமிழகத்திலிருந்து கலைஞர்களை வர வைக்கிறாங்க. ஓகேவா? இதெல்லாம் போன நிறைய பண்ணியிருக்காங்க. இவ்வாறு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தாயகத்திற்கு வருகை தந்து பண்பாட்டை மேம்படுத்திக் கொள்கிறார்கள். ஓகேவா? தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்கின்ற உலகெங்கும் அவங்க தமிழர்கள் தங்களுடைய பண்பாட்டை அடமாக்கணும், மரபா இருக்கணும்னு சொல்லிடுறாங்க. அவ்வளவுதான், வேற பாடமே கிடையாது இதுல. இது ஒரே விஷயம் தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர், கணியன் பூங்குன்றனர் புறநானூறு, வேற எதுவுமே கிடையாதுங்க. சூப்பரா முடிஞ்சு பாருங்க, சிம்பிளா 15 மினிட்ஸ் தான் இந்த பாடமே. நீங்க படிக்கக்கூடிய விஷயங்கள் 4-5 பாயிண்ட் தான் இருக்கும். இல்ல எந்தெந்த நாட்டுல ஆட்சி மொழி இருக்கு, எந்தெந்த நாடுகள் வந்து உள்ளாட்சியில வெற்றி பெற்றிருக்காங்க, எந்த நாட்டுல வந்து பிரசிடென்டா தமிழர் இருந்திருக்கிறாங்க, சில சங்க இலக்கிய நூல்கள்ல இருக்கக்கூடிய மேற்கோள்கள் என்ன, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்த பாடம் முடிஞ்சு போச்சு. திரும்ப எடுத்து பார்க்கவே தேவை கிடையாது. சரியா? ஓகே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் பாருங்க. அடுத்த வீடியோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.